கீரையை விட இரும்புச்சத்து அதிகம் உள்ள ஒன்பது உணவுகள். ஒன்று, கல்லீரல். மாட்டிறைச்சி, கோழி அல்லது பன்றி இறைச்சியிலிருந்து வரும் கல்லீரல் இரும்புச்சத்து நிறைந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இதிலுள்ள ஹீம் இரும்பு உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. இரண்டு, உலர்ந்த ஆப்ரிகாட். உலர்ந்த பாதாமி பழத்தில் இரும்புச்சத்து அதிகம். அவை நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றத்தில் நிறைந்துள்ளன. அவை சிற்றுண்டிக்கு ஆரோக்கியமான தேர்வாக அமைகின்றன. மூன்று, குயினோவா. குயினோவா என்பது இரும்பு, புரதம் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பச்சையம் இல்லாத தானியமாகும். இது சாலட்கள் அல்லது பக்க உணவாக கூட பயன்படுத்தலாம். நான்கு, எள் விதைகள். எள் விதைகளில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது மற்றும் சாலட்கள், பொரியல் அல்லது பிற உணவுகளில் சேர்க்கலாம். அவை கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தின் நல்ல மூலமாகும். ஐந்து, பருப்பு வகைகள். பீன்ஸ், உளுந்தம்பருப்பு மற்றும் கொண்டை கடலையில் இரும்புச்சத்து மற்றும் இதர சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் நார்ச்சத்து மற்றும் புரதத்திலும் அதிகமாக உள்ளன. இவை உங்கள் உணவில் ஒரு நல்ல கூடுதலாக இருக்கும். ஆறு, மட்டி மீன். மட்டி, சிப்பிகள் போன்ற சில மட்டி மீன்கள் இரும்பின் சிறந்த ஆதாரங்கள். அவை ஹீம் இரும்பு மற்றும் ஹீம் அல்லாத இரும்பு ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன. அவை அதிக நன்மை பயக்கும். ஏழு, கருப்பு சாக்லேட். டார்க் சாக்லேட்டில் அதிக அளவு இரும்புச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அதிக கொக்கோ உள்ளடக்கம் கொண்ட டார்க் சாக்லேட்டை தேர்ந்தெடுக்கவும். எட்டு, பூசணி விதைகள். பூசணி விதைகள் இரும்புச்சத்து நிரம்பிய தின்பண்டங்கள். அவை துத்தநாகம் மற்றும் மெக்னீசியத்தின் நல்ல மூலமாகும். ஒன்பது, டோஃபு. சோயா பீன்ஸிலிருந்து தயாரிக்கப்படும் டோஃபு இரும்புச்சத்துக்கான நல்ல தாவர அடிப்படையிலான ஆதாரமாகும். இது புரதத்தின் மூலமாகவும் உள்ளது மற்றும் பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தப்படலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.